உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையே, அப்புறம் என்னத்துக்கு வரலட்சுமி நோன்பை பத்தி பேசுறீங்க? உங்களுக்கு அதை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? இப்படி வந்து நம்ம எல்லாருமே கொந்தளிக்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கடந்த வெள்ளிக்கிழமை தான் வரலட்சுமி நோன்பு வந்துச்சு. இந்த ஒரு நோன்பு பண்டிகையை ஒட்டி எல்லா பெண்களுமே தன்னோட கணவர் வந்து நல்லா வந்து இருக்கணும், நீரூடி வாழ்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வழிபட்டாங்க. இதை வந்து பார்க்கும்போது ஒரு சில பேர்த்துக்கு வயித்தெரிச்சலா இருக்குமா இல்லையா? எப்படி எல்லா பெண்களும் இப்படி ஒற்றுமையா வந்து சாமி கும்பிடுறாங்க? இதை வந்து பார்க்கும்போது ஒரு சில பேர்த்துக்கு வயிறு எரியும்ல, அந்த வயித்தெரிச்சலை தாங்க இப்போ ஒரு சில பேர் வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப karu palaniappan ரீசெண்டா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வரலட்சுமி நோன்பு யாருக்காண்டி கொண்டாடுறீங்க? அந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கூட அதே பெண்கள் தான் காலையில எந்திரிச்சு காபி போட்டு இட்லி சுட்டு தோசை சுட்டு பூசணத்தை எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து சாப்பிட்றாங்க. இதே நீங்க வந்து வரலட்சுமி நோன்பு கொண்டாடணும்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஃபர்ஸ்ட் நீங்க வந்து உங்களோட மனைவிக்காண்டி காலையில எந்திரிச்சு காப்பி போடுறதுல இருந்து எல்லா வேலையும் உங்களோட மனைவிக்காண்டி நீங்க வந்து பண்ணணும். அதுதான் வரலட்சுமி நோன்பு கொண்டாடுறதுக்கே அழகு. அதை விட்டுட்டு அன்னைக்கும் அந்த பெண்களே எல்லா வேலையும் செய்வாங்க அப்படின்னா எதுக்கு வந்து அந்த பண்டிகையை வந்து கொண்டாடணும்? இதுக்கு கொண்டாடாமே இருந்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி karu palaniappan கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கருத்தை கேட்டுட்டு கீழே உள்ள நடிகர் அமீர் இது மாதிரி உட்பட்ட பல நடிகர்கள் வந்து கைத்தட்டி வந்து சிரிச்சிருக்காங்க. இப்ப இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்ப இதை பார்க்கும்போது நமக்கு என்ன சமகாண்ட் ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லை இல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம வரலட்சுமி நோன்பை பத்திலாம் வந்து பேசுறாங்க. நம்ம போய் யார்கிட்டயாவது வந்து கட்டாயப்படுத்தணுமா, இந்த மாதிரி வரலட்சுமி நோன்பு கொண்டாடியே ஆகணும், உங்களோட மனைவியை வந்து இந்த பண்டிகையை வந்து கொண்டாட சொல்லுங்க அப்படி இப்படின்னு சொல்லி karu palaniappan அவர்கள்கிட்ட யாராவது போய் ஃபோர்ஸ் பண்றாங்களா? அப்படி இருக்கும்போது தேவையில்லாம இதை பத்தி என்ன கருத்து தெரிவிக்கணும்? பெண்கள் வந்து சந்தோஷமா அந்த பண்டிகையை வந்து கொண்டாடுறாங்க. யாருமே அதை வந்து சிரமமா நினைச்சிட்டு ஐயோ நாங்களே தான் எல்லாம் பண்ணணுமா, நாங்களே தான் தோசை சுடணுமா, நாங்களே தான் இட்லி ஊத்தணுமான்னு சொல்லி யாருமே இதை சிரமமா எடுத்துட்டு கொண்டாடுறது இல்ல. அவங்களே மனசார தன்னோட கணவன் நல்லா இருக்கணும், தன்னோட குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னோட பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மனசார அந்த ஒரு நாள்ல வந்து கொண்டாடுறாங்க, வழிபடுறாங்க. அதை பார்த்து வயித்தெரிச்சல் போட்டுட்டு நீங்களா சொன்னா என்ன அர்த்தம்? யாராவது போய் யார்ட்டையாவது சொன்னாங்களா, நாங்களே எல்லா நாளும் வேலை செய்யறோம், எங்களுக்காண்டி எங்களோட கணவனை வேலை செய்ய சொல்லுங்க, நீங்க வந்து இட்லி ஊத்துங்க, நீங்க வந்து தோசை ஊத்துங்கன்னு சொல்லி எந்த பெண்களாவது யார்ட்டையாவது போய் சொன்னாங்களா? அப்படி இருக்கும்போது நீங்களா எதுக்கு தேவையில்லாம கதை கட்டுறீங்க? இப்படி எப்படி இந்த மாதிரி பேசி ஒரு மதத்தை காயப்படுத்துற மாதிரி வந்து பேசலாம்? இப்ப இதே வேற மதத்திலையும் பல விஷயங்கள் வந்து இருக்கு, அதை பத்தி அவ்வளோ ஈஸியா நீங்க பேசுவீங்களா? இதே அந்த மாதிரி விஷயங்களை வேற யாராவது பேசினா கூட நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ நெஞ்சு பொறுக்குது இல்லையே, நான் karu palaniappan இதை பத்தி கேள்வி கேட்காம விட மாட்டேன், இதை எப்படி நீங்க இந்த பேசுறீங்க பேசுவீங்கன்னு சொல்லி கொந்தளிப்பீங்களா இல்லையா? ஆனா எப்படி இந்து மதத்தை பத்தி மட்டும் இந்த மாதிரி பேச முடியுது அப்படின்றதான் நம்மளோட கேள்வியா வந்திருக்குங்க. இப்ப எங்களுக்கு விருப்பம் இருக்கு, நாங்க வந்து கொண்டாடுறோம், இந்த விஷயத்துல எதுக்கு நீங்க தலையிடுறீங்க? உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையில, அதனால நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. தேவையில்லாம இந்த மாதிரி விஷயங்களை பத்தி பேசுறது நிறைய பேருக்கு வந்து ஒரு சங்கடத்தை வந்து ஏற்படுத்துது. செக்குலரிசம்னா என்ன? ஒவ்வொரு மதத்தையும் இன்னொருத்தவங்க வந்து மதிக்க கத்துக்கணும். ஆனா செக்குலரிசம் செக்குலரிசம்னு பேசி பேசியே ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை நீங்க காயப்படுத்திக்கிட்டே வந்திருக்கீங்க. இப்ப karu palaniappan அவர்கள் தான் இந்த மாதிரி பேசியிருக்காருன்னு பார்த்தா vairamuthu அவர்களும் ராமரை வந்து தேவையில்லாம கொச்சப்படுத்தி வந்து பேசியிருக்காருங்க. ராமர் வந்து ஒரு புத்தி இல்லாத ஆளு, அதனால அவர் பண்ண தப்பெல்லாம் வந்து பெருசா ஏத்துக்க முடியாது, அவரை குற்றவாளியாலாம் வந்து ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தேவையில்லாம ராமரை கொச்சப்படுத்தி பேசியிருக்காரு. ஆனா இந்த விஷயத்துக்கு ஒரு சில பேரு vairamuthuவே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பா அவருக்கும் ரொம்ப வயசாகிக்கிட்டே வருது இல்லையா, அதனால அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏதாவது பேசிட்டு இருப்பாரு, இதெல்லாம் பெருசா கண்டுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து vairamuthu அவர்களே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.